வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் நடந்த லாக்கப் மரணம் தமிழ்நாட்டையே பெரிய அளவுக்கு அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்கு. நம்ம இந்த எந்த காலத்துல வாழ்றோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்குள்ள எழுப்பியிருக்கு. பொதுவா இந்த vilari இசை அப்படிங்கிற சேனல்ல இது மாதிரியான தகவல்கள் போடக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். ஆனா மனசு கேட்காம தான் இந்த பதிவை நான் பண்றேன். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோயில். இந்த கோயில்ல தற்காலிக காவலரா அஜித்குமார் அப்படிங்கிறவர் வேலை பார்க்கிறாரு. ஏறத்தாழ அவருக்கு வயசு 29 வயசு. அப்படி இளைஞன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப திருமங்கலத்துல இருந்து ஒரு பெண் அவங்க அம்மாவோட கோயிலுக்கு சாமி கும்பிட வர்றாங்க. கார்ல வந்தவங்க காரை கொஞ்சம் பார்க் பண்ணுங்க அப்படின்னு சாவியை கொடுக்குறாங்க. அவர் கார் ஓட்ட தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருக்கு நண்பர்கள்ட்ட சொல்லி இந்த காரை கொண்டு போய் பார்க் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அப்படி காரை கொண்டு போய் பார்க் பண்ணிட்டு வர்றாரு. வந்து அந்த அம்மா மறுபடியும் சாவியை வாங்கிட்டு போய் அந்த காரை கொஞ்சம் தூரம் போய் பார்க்குறாங்க. அந்த அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 12 பவுன் நகை பணம் எல்லாத்தையும் காணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் எனக்கு கார் ஓட்ட தெரியாது, நான் பார்க்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ உடனே அவங்க என்ன பண்றாங்க, அங்கே இருக்கக்கூடிய அறநிலைத்துறை அலுவலகத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. அதன் பேர்ல காவல்துறை வந்து விசாரிக்கிறாங்க. இவர் கூட இருக்கக்கூடிய தம்பி நவீன் மற்றும் நண்பர்கள் எல்லாரையும் சேர்த்து விசாரிக்கிறாங்க. இவங்க யாருமே பணத்தை எடுக்கல, நகை எடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விசாரணை அப்படிங்கிறது இன்னும் தீவிரமாகுது. இன்னும் தீவிரமானா அவர் அடி தாங்க முடியாம பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மாட்டுக்கொட்டாய் பக்கத்துல தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அங்க போனா அவர் எதுக்கு சொல்றாருன்னா, அடி தாங்க முடியாம மக்கள் பொதுமக்கள் இருப்பாங்க, அந்த இடத்துல நம்ம பேசி தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற வகையில தான் அந்த அஜித் குமார் அப்படிங்கிறவர் அங்க போறாரு. அங்கேயும் போனா தனிமையில தான் அடி. ஒரு அளவுக்கு பிறகு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அஜித் குமாருடைய தம்பி நவீன் சொல்றாருன்னா, அடி தாங்க அதிகமான அடி அடிச்சுட்டு தூக்கி கொண்டு போய் இன்னொரு கார்ல கொண்டு போய் போட்டு அடிச்சாங்க. அடிச்சு அதுக்கு பிறகு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப சோர்வடைஞ்ச நிலையில மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்க சிகிச்சை பலன் இல்லாம காவலர் அஜித்குமார் இறந்துட்டார். அதுக்கு பிறகு காவல் நீதிமன்றமே முன் வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சா உடல் கூராய்வு பெரும்பாலும் பல இடங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அரை மணி நேரத்தில் பண்ணிடுவாங்க, ஒரு மணி நேரத்தில் பண்ணிடுவாங்க. இந்த அஜித்குமாருடைய மரணத்தை ஒட்டி உடற்கூராய்வு ஏறத்தாழ 5 மணி நேரம் பண்ணியிருக்காங்க. 5 மணி நேரம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு ஏறத்தாழ 18 இடத்துல அவருக்கு காயம் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த உடற்கூராய்வுல சொல்லியிருக்காங்க. குறிப்பா மர்ம இடங்கள்ல எல்லாம் காயம், இன்னொன்னு தொண்டை பகுதியில பலமான காயம், அதனாலதான் அவர் இறந்திருப்பாரு அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்துறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்கு. நம்ம எந்த காலகட்டத்தில் வாழ்றோம்? இது 21ஆம் நூற்றாண்டு தானா? நீங்க தமிழர்கள் பண்பட்டவர்கள் அப்படிங்கிற இடத்துல சொல்றோமே, இந்த இடத்துல ஒரு 29 வயசு ஒரு இளைஞன் வந்துட்டு லாக்கப் மரணம் அப்படின்னு சொல்றதை விட இது லாக்கப் கொலை அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இது நடந்திருக்கு. இதை நினைச்சு பார்க்கிறப்ப நமக்கே ரொம்ப பகீர்னு இருக்கு. அதாவது நீதிபதியே என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, சந்தேகத்தின் பேர்ல தானே நீங்க அழைச்சிக்கிட்டு போனீங்க, சந்தேகத்தின் பேர்ல அழைச்சிக்கிட்டு போய் எதுக்கு அவரை இவ்வளவு அடி அடிக்கணும்? ஏன்னா அவரு திருப்பி தாக்க வந்தாரு, கையில ஏதாவது ஆயுதங்கள் வச்சிருந்தாரா, உங்களை தாக்க வந்தாரா, அப்ப தற்காப்புக்கு நீங்க அவர் அடிச்சீங்களா? அப்படி இருந்தா கூட பரவாயில்ல, அவர் எதுக்கு அடிச்சீங்க அப்படின்னு சரமாரியான கேள்வியை நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. அதுலயும் குறிப்பா இதுல இன்னும் ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அந்த பெண் புகார் கொடுத்திருக்காங்க. புகார் கொடுத்த பெண் முகத்தை மூடிக்கிட்டு புகார் கொடுக்குறாங்க, பேசுறாங்க, பேட்டிகள்ல பேசுறாங்க. இப்போ அவங்க திருமங்கலத்திலிருந்து வந்திருந்தாங்க அப்படின்னா 12 பவுன் நகையை எதுக்கு கார்ல வைக்கணும்? ஒருவேளை கார்ல வச்சுட்டு அதை ஸ்கேன் பண்ண போனோம் அப்படின்னு சொல்றாங்க, ஸ்கேன் பண்ண முடியல, சரி கோயிலுக்கு போயிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்னு சொல்றாங்க. அப்போ ஒருவேளை ஸ்கேன் பண்ணலைன்னா நகையை போட்டுக்கிட்டு வந்திருக்கலாம். சரி கோயிலுக்கு போக போறோம், ஸ்கேன் பண்ண போறோம் அப்படின்னா வீட்டுல இருந்து எதுக்கு நகையை போட்டு வரணும்? இப்போ இந்த கேள்வி இருக்கு. சரி இதையும் தாண்டி வந்துட்டாங்க. 12 பவுன் நகையும் பணத்தையும் வச்சிருந்தவங்க இன்னொருத்தட்ட, முன்ன பின்ன தெரியாத இன்னொருத்தட்ட எதுக்கு கார் சாவியை கொடுத்து இங்க கொண்டு போய் காரை பார்க்கிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்? இப்படி பல வகையான அடுக்கடுக்கான கேள்விகள் இதுக்குள்ள இருக்கு. அப்ப சம்பந்தப்பட்ட நபரை ஏன் காவல்துறை விசாரிக்கல அப்படிங்கிற இந்த கேள்வியும் இதுக்குள்ள இருக்கு. இன்னொன்னு சொல்ல போனா, ஒரு 28 29 வயது இளைஞன் அவன் வாழ்க்கை வழி இல்லாம தான் தற்காலிக காவலரா செக்யூரிட்டி அப்படின்னு போனா, மிஞ்சி போனா அந்த கம்பெனிக்காரன் எடுக்கிறது, அங்க போறது, புளித்தம் கிடித்தம் எல்லாம் போக 10,000 ரூபா வந்துச்சு அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு கடைநிலை ஊழியனுக்கு அந்த 10,000 ரூபா அப்படிங்கிறது மிகப்பெரிய வருமானம். இப்ப அப்படி சொற்ப முதல்ல வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்க ஒரு இளைஞனுடைய உயிர் போயிருச்சு அப்படிங்கிறத விட உயிர் பறிக்கப்பட்டிருக்கு. உயிர் பறிக்கப்பட்டதுக்கு முறையா இதுல இந்த அரசாங்கம் அதுக்கான பொறுப்பேற்கணும். அதையும் தாண்டி சம்பந்தப்பட்ட காவல்துறை இதுக்குள்ள பொறுப்பேற்கணும். இப்போ அந்த இது தொடர்பான அந்த காவலர்களை 6 பேரை பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க. பணியிடை நீக்கம் செஞ்சது மட்டும் போதுமா அப்படின்னா பத்தாது, அவங்கள நிரந்தரமான பணி நீக்கம் செய்யணும். இன்னொன்னு, ஒருத்தர் கொலை செஞ்சதுக்கு என்ன தண்டனையோ இந்த தண்டனையை கொடுக்கறதுக்கு முன் வரணும் அப்படிங்கிறது தான் இன்னொரு வகையான விஷயம். ஆனா எது எதுவானாலும் ஒரு 29 வயசு இளைஞனுக்கு அவனுடைய வாழ்க்கை பின்னாடி என்ன ஆகும், அந்த அந்த குடும்பத்துடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிற இந்த கேள்வி நம்ம மனசுக்குள்ள ஒரு பக்கம் தொக்கி நின்றுகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன். இப்ப பல பேர் இன்னொரு சொல்றாங்க, என்ன அப்படின்னா திட்டமிட்டு இது அரசாங்கம் பொறுப்பேற்கணும், கண்டிப்பா பொறுப்பேற்கணும். அதே நேரத்தில் இன்னொன்னும் யோசிக்க வேண்டியிருக்கு. இப்ப காவல்துறை இருக்காங்களே, காவல்துறையை பொறுத்த வரைக்கும் யார் மேல அதிகமா வந்து கோவப்படுவாங்க, யார் அடிப்பாங்க அப்படின்னா சாதாரண உழைக்கக்கூடிய மக்கள், சாதாரண மக்கள், விவசாயிகள், கூலி தொழிலாளர்கள், இவங்க மேலதான் காவல்துறையுடைய அந்த வன்மம் எல்லாம் பாயும். சரி, இதுக்கு முன் இப்ப இந்த கடந்த 4 ஆண்டுகளே ஏறத்தாழ 24 வகை காவல்துறை மரணங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் சொல்றாங்க. சரி, இதுக்கு முன்னாடி நடக்கலையா அப்படிங்கிற இன்னொரு கேள்வி இருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ரொம்ப பெருசா பேசப்பட்டது கடந்த அதிமுக ஆட்சியில நடந்திருக்கக்கூடிய சாத்தான்குளத்துல ஒரு செல்போன் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக அந்த காவலர் கொண்டு போய் தகப்ப மகன் ரெண்டு பேரையும் கொண்டு போய் லாக்கப்ல சொல்ல முடியாத சித்திரவதை எல்லாம் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் கொலை செஞ்சாங்க. அதுக்கு பெரிய அளவுக்கு அன்னைக்கு இருந்த அளவுக்கு அரசாங்கம் பெரிய அளவுக்கு ஒத்துருச்சா இல்லை அப்படிங்கிறத தாண்டி இல்லைங்கிறதா சொல்லணும். அதுவும் அது காவல்துறை மரணமே லாக்அப் டெத்தே இல்லைன்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அதுக்கு பிறகு தானா முன் வந்து விசாரணை பண்ணி அவங்க இன்னமும் வந்து வெளியில வர முடியாம அந்த காவலர்கள் இருக்காங்க. பொதுவாகவே இன்னொன்னு யோசிச்சு பாருங்களேன், காவல்துறை என்ன செய்வாங்க அப்படின்னா, எல்லா காவல்துறையும் தாண்டி இந்த போக்குவரத்து காவல்துறை நண்பர்கள் நிற்பாங்க. அவங்க பார்வையில ரோட்ல யார் வண்டி ஓடி போனாலும் அவன் குற்றவாளி தான். பார்த்த உடனே ஒரு சில பேர் ஜர்க்காயி வேகமா ஓடுறவன் இருக்கான், ஒதுங்கி இப்படி திரும்பி போறவன் இருக்கான், போன உடனே திரும்ப you turn போட்டு திரும்ப வந்த வேலையை பரவாயில்ல போடான்னு திரும்பி போறவன் இருக்கான். இப்படி காவல்துறையில பண்ணக்கூடிய பல விஷயங்கள் நமக்கே ரொம்ப பயமா இருக்கும். நீங்க படிச்சவங்க எல்லாத்தையும் நீங்க கொண்டு போனீங்கன்னா கூட காவல்துறை நிப்பாட்டுவாங்களோ அப்படிங்கிற இந்த பயம் உள்பட நமக்கு இருக்கும். அப்ப இந்த சூழல்ல தான் இப்படி ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு லாக்அப் டெத்து நடந்திருக்கு. இதை வந்து முறையா வந்து கொலை வழக்குல பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அரசாங்கம் இன்னும் முன் வந்து இன்னும் தீவிரமா இந்த மாதிரியான விஷயங்களை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதா இதுல இருக்கக்கூடிய இன்னொரு விஷயங்கள். இப்படி ஒரு கொலை நடந்தது, அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் பார்க்க வேண்டியதில்லை. இதுக்குள்ள இன்னொன்னையும் யோசிக்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் இருக்கிறது அதே காவல்துறை தான். அப்ப அந்த காவல்துறையில உள்ளவங்களுக்கு முதல்ல முறையான பயிற்சி கொடுக்க வேண்டியிருக்கு. மனிதர்களை மதிக்க கத்துக் கொடுக்க வேண்டிய இந்த விஷயத்தையும் பயிற்சி கொடுக்க வேண்டியிருக்கு. இப்ப இவங்க மேல ஒரு தீவிரமான நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த மாதிரியான இந்த கொலைகள் அப்படிங்கிறது பண்றதுக்கே யோசிப்பாங்க, முறையான விசாரணைக்கு கொண்டு போவாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தம். செய்வாங்களா அப்படின்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.